வண்ணார்தெரு மாரியத்தா கோயில் நடக்கிற கரக திருவிழா ரொம்ப பிரபலமானது, ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் நம்மளுடைய வண்ணார்தெரு முத்து மாரியம்மன் சொல்லி கிட்டத்தட்ட முந்நூறு ஒரு பக்கம் பாரு. அருமை அருமை. வருடங்களுக்கு மேல வரலாறுகள் இருந்தது. ஒரு நூறு வருடங்களுக்கு மேலாக முளைப்பாரிகள் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து நம்ம துறையில இருந்து Karagam கட்டி வருவாங்க. அப்படி ஆடி வந்தால் பயங்கரமான ஆட்டம் இங்கே நடக்கும். ஸோ இப்படிப்பட்ட திருவிழா தான் நம்மளுடைய முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அண்ணன் தான் வந்து நம்மளுடைய நிர்வாக தலைவர். அதுக்கப்புறம் இவங்க தான் திருவிழா நடத்திட்டு.
அருமையாக எல்லா சமுதாய மக்களும் ஒத்துழைச்சு நல்லபடியாக நடத்துகிற அதில் Karagam நம்ம எப்போவுமே பேர் பெற்ற Karagam.
ஸோ இந்த பூங்கரகம் வந்து இப்போ தயார் நிலையில் இருக்குது. ஸோ பூங்கரகத்தை வந்து ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அம்மனுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே அந்த கண் திறந்திருக்கு. அம்மன் வந்து இப்போ நம்ம ஜெயராஜ் தாத்தா வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கே Karagam சோடிச்சாலும் தாத்தா தான் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாப்புல.
ஆமாம்
இப்போ அந்த கரகத்தில் தாத்தா இது தரைய செம்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி உயரம் இருக்கும். இதில் என்ன இருக்கும் உள்ள?
ஆமாம் ஒன்றரை அடி இருக்கும், ஒன்றரை அடி இருக்கும். உள்ள தண்ணி, வே வேப்பங்குலை, அந்த சென்டரில் ஒரு பெரம்பு, ஆமாம், வச்சு அதில் எலுமிச்சம்பழம் வச்சு மேலே சுற்றிடுறோம்.
ஒன்றரை அடி இருக்கும். ஆ ஆ ஆ ஒரு பெரம்பு. ஆ
சுற்றி கீழே வந்து அந்த செம்பில் வந்து ஆறு கண்மலர்.
ம் ஆறு கண்மலர் வைப்போம்.
ஆமாம், வச்சு உள்ளே ஒரு எலுமிச்சம்பழம் போடுவோம், ஒரு காயின்ஸ் ஒன்று போடுவோம்.
தண்ணீர் எடுத்து நம்ம ஆ ஆ என்ன காரணம் அந்த காயின் எலுமிச்சம்பழம் போடுறதுக்கு?
போட்டு எலுமிச்சம்பழம் மட்டும் பாதுகாப்பு. இப்போ Karagam தூக்கி போகிறவங்களுக்கு ஏதோ பல ஒரு இடையூறுகள் வரும்.
இடையூறுகள் வரலாம். ஆ ஓ சரி சரி சரி.
ஆமாம், அதனால் அதை தட்டிடும். அதுக்காக எலுமிச்சம்பழம் ஆமாம் உள்ளே போட்டுருவோம்.
உள்ளே இருக்கும் செம்பு எப்படி அந்த தலையில் நின்று ஆடி வர்றது?
அது அருள் தான். அது அருள் நல்லா இது தான், அருளை பொறுத்து தான் நிற்கி.
சாமி அருளை பொறுத்து தான் நிற்கும்.
ஆமாம், சாமி அருளை பொறுத்து தான். அருள் பாதி ஆங்காரம் பாதின்னு இருக்கான்ல, அந்த அருள் வர்ற ஒரு இதில் டப்பு நிற்கிறது தான்.
ஆ சரி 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 சரி. ஆ அப்படியே நிற்கிறோம்.
ஆமாம், நல்லா இருக்கலாமா?
Karagam எடுத்து நாடி வந்தே சமயபுரம் மாரி உனக்கு மாலையே சூடி.
மந்தையம்ம திருநீரை அணிந்து சென்று ஓடி வருவேன். மந்தையம்ம தேவி பராசக்தி Karagam தூக்கி ஆடி வருவே, ஆட்டாடி வருவே உனக்கு வெள்ளிக்கரகம்.
சமுதாய மக்கள், இது முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்டின்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக சிறப்பாக கண்டிப்பாக.
ம் ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. சரி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் அதிகமான பாரிகள் தாய்மார்கள் ஒரு வாரத்துக்கு மேலே இந்த ஒரு முற்றத்தில் தான் கும்மி அடித்து குலவை போட்டு தானான போட்டு அந்த அருள் மாத்துமாரி அம்மாவுக்கு அருள் ஏற்றி வெகு விமர்சனையாக கொண்டாடி இன்னைக்கு அந்த செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பூங்கரகம் ஏந்தி வந்து கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முளைப்பாரிகள் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த முளைப்பாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கீழக்கரை மாட்டாஸ்பத்திரி இடத்துல இருந்தே இந்த பாரிகள் வந்திருக்கு. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் பாரி நிறைய போய்கிட்டு இருக்கு, நிறைய கடைகள் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்மளோட Mariyamman இந்த ஆலயத்துக்கு வந்து அந்த பூங்கரகத்தை கொண்டு செலுத்துகிற நேரத்தை பார்க்கறதுக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அண்ணன் வந்து எப்படிண்ணே திருவிழா எப்படிண்ணே போய்கிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்கு. இது வந்து
வடக்கு வண்ணார் தெரு மாரியாத்தா கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது வந்து காந்தாரி காந்தாரி அம்மன் Mariyamman.
ஆ ஸோ அக்கா ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த நிகழ்வுல அப்படியே சாமி வந்துருச்சு, அவங்கள கட் பண்ணிருங்க. நடந்துட்டு இருக்க இந்த திருவிழாவில் பூங்கரகம் நம்மளுடைய முக்கிய வீதிகள் வழியாக சுற்றி வந்துருச்சு. முளைப்பாரி எடுத்து அந்த தாய்மார்கள் எல்லாருமே அந்த முளைப்பாரியை சுமந்து வர்றாங்க. ஸோ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே முத்து மாரியம்மன் படமே வச்சிருக்காங்க. எப்படிக்கா அந்த ஃபீல் எப்படி இருக்கு? சாமி அருள் கொடுத்துருச்சு, எங்கள் கரகத்துக்கு மேலே ஏறி உட்காந்துருச்சு, அதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மாரியத்தா மையமே எல்லாத்துக்கும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாப்புல. ஸோ அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது நிறைய பூங்கரகமாக திருவிழா எப்படிமா போய்கிட்டு இருக்கு?
நல்லபடியாக போய்கிட்டு இருக்குப்பா.
மாரியம்மா எந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா. ஸோ அந்த கொட்டு மேலே முழங்க Mariyamman வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா நம்ம இந்த முளைப்பாரிகளுக்குள்ளதான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமுமே வந்து முளைப்பாரிகள் மக்கள் ரொம்ப அதிகமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்மளுடைய முளைப்பாரி வந்து Karagam எடுத்து அங்கே ஆடுற நிகழ்வு. ஸோ அந்த Karagam எடுத்து ஆடுறத நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
போய்கிட்டு இருக்கு.
Karagam எப்படி ஆடிட்டு இருக்கு?
நல்லா நல்லா கிராண்டாக இருக்கு.
ரொம்ப சூப்பராக ஆடிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு சாமி வருதுல. பாரி வெயிட்டா இருக்கா? எப்படி?
ஹைட்டா தான் இருக்கு.
லைட்டா தான் இருக்கு. சாமி எப்படி ஆடுறாப்ல?
நல்லா ஆடுற.
Karagam நின்று ஆடுதா?
ஆ நல்லா.
அக்கா வந்து இந்த Karagam வந்துருச்சு. Mariyamman ஓட அழகு Karagam வந்து அங்கங்க சுத்தி நம்மளோட வண்ணார் தெருவோட முக்கிய வீதிகள் வந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரி போட்டவங்க அந்த பாரிகள் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த பாரிகள் நல்லாவே வளர்ந்துருக்கு அந்த மூளை வரைக்குமா. ஆனால் இந்த குளக்கட்டைக்கு பின்னாடி உள்ள காரணம் என்னென்ன? இந்த மாதிரி குளக்கட்டைகள்ல வந்து இந்த விளக்கு போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கிறேன், எப்படி திருவிழா நல்லா போயிட்டு இருக்கா?
நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
இந்த பாரிகள்ல வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கலாம், என்ன காரணம் ஏதாவது தெரியுமா?
எல்லாமே அம்மனோட அருள் தான்.
அம்மனோட அருள் தான்.
ஆமாம், அது நம்ம தெரியாது.
இவர் ஏன் குளக்கட்டையில விளக்கு வச்சிருக்காரு? அவர் வச்சிருக்காரு, அவர்கிட்ட தான் கேட்கணும், நம்மகிட்ட கேட்க முடியாது. பேர் என்ன?
என் பேர் மாரிமுத்து.
அண்ணன் பேர் மாரிமுத்து, மாரியாத்தா பேர்ல தான் வச்சிருக்காப்புல. ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ஸோ பூங்கரகம் எடுத்த அந்த மாரியவத்தா இந்த மாதிரி ஒரு அழகான கரக நடனத்தில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய வண்ணார் தெரு வீதி உலாக்களில் வந்து அவங்க வந்து போ ஸோ நம்மளுடைய மன்னார் தெரு வீதிகளில் வந்து அம்மன் வந்து Karagam எடுத்து போகிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒன்றரை அடிக்கு மேலே உள்ள அந்த Karagam எந்த ஒரு அசைவுமின்றி ரொம்ப அழகாக அந்த பூங்கரகங்கள் ஆடி போய்கிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு நபர் தான் பார்க்க போறோம். அவர் தான் கடலூர்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விமல் முதலாளி. இப்ப திருவிழா காண்டி கடலூர்ல இருந்து வந்திருக்கீங்க, ஒரு ஊரை கடந்து வந்திருக்கீங்க. அந்த பாரி எல்லாம் தலையில சுமந்து போகுது, கரகத்தெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
நல்ல சந்தோஷமா மனசு.
மாரியாத்தா அடுத்த வருஷம் வரம் கொடுத்தா என்ன வரம் கொடுப்பாப்ல? ஒரு தாலி வரம் கேட்கிறாப்ல, அடுத்த வருஷம் அவர் கல்யாணம் முடிச்சா நல்லா இருக்குன்னு.
உங்களுக்கு தான் நல்ல. இல்ல, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், அந்த வரமே வேணாம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
மாரியாத்தா நல்லா இருக்காப்லையா?
நல்லா இருக்கிறோம், எல்லாருமே நல்லா இருக்கிறோம்.
உங்கள்கிட்ட தான் கேட்கணும் மாரியாத்தா எப்படி இருக்காப்லன்னு. இந்த ஒரு குளக்கட்டையில விளக்கு எல்லாரும் வைக்கிறாங்களோ, என்ன காரணம்?
இது வந்து முன்னோர்கள் செஞ்சது. நாங்கள் அதை, ஆமாம், அவங்க செஞ்சதை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம்.
ஆ, முன்னாடி செஞ்சாங்க. ஆ, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல?
அது அந்த காரணத்தை வந்து எங்ககிட்ட கேட்டால் எங்களுக்கு தெரியல.
நான் காலையில் சாமி ஆடும்போது கேட்டால் சொல்லுவீங்க இல்லைம்மா?
ஆ சொல்லுவோம்.
ஏதாவது ஒரு கா இந்த குளக்கட்டையை தான் நாளைக்கு கடலில் தூக்கி வீசுறதா?
ஆமாம் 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 ஆமாம்
இந்த குளக்கட்டை தான். அப்போ வந்து நான் மாரியாத்தா வரும்போது இது விளக்கு கட்டுற மாதிரி எதுவும் காரணம் இருக்குமா? இல்லை
ஆ ஆமாம், அது அவங்களுக்கு தீபாரணை காமிச்சது மாதிரி.
தீபாரண காரணம். ஒருவேளை மாரியாத்தாக்கு நம்ம இந்த விளக்குல தீபம் காட்டினோன்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு தீபம் உயரும், காசு பணம் கிடைக்கும், மாரியாத்தா இன்னும் பெரிய அளவில் கொண்டு போயிடலாம்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
சரி, உங்கள் பேருமா?
விஜயா.
அம்மா பேர் விஜயா. எல்லா தடவையும் பாரி தூக்கும் போது அம்மா அப்பா போய் நீங்கள் கொலக்கட்டையோட பார்த்துருக்க, விளக்கு நல்லா இருக்கு, நன்றிம்மா. அப்படியே குலவை போட சொன்னீங்கன்னா வெடி எடுத்துட்டு போயிடலாம். ஒரு பக்கம் பாரி, அருமை அருமை, ஒரு பக்கம் பாரி, ஒரு பக்கம் குலவை. மாரியாத்தா மனசு குளிர்ந்துச்சு. நிறைய பேர் மாரியாத்தா போட்டோ வாங்கி வச்சிருக்காப்புல, எங்கே வாங்கினாப்புலன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்கு. இந்த அக்கா வச்சிருக்க. எங்கம்மா?
ராம்நாட்டில் வாங்கினோம்.
ராம்நாட்டில் வாங்கிருக்கீங்க. எப்படி நீங்க இது எல்லாமே ரெடி பண்ணிடுறீங்க?
ஆமாம், ராம்நாட்டில் முத்து வாங்க போகையில் நாங்கள் வாங்கினோம். ரெடி பண்ணி. ஆமாம்
இது ஒரு ஒரு வாரமாக இந்த தானால போட்டு இதெல்லாம் பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி அந்த தடவை வந்து ஒயில் அடிக்கிறாங்க, கும்மி அடிக்கிறாங்களே, அந்த சந்தோஷங்கள்லாம் எப்படி இருக்கும்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ, இப்போ திருவிழா முடிய போகிற கண்டிஷனில் இருக்கு, எப்படி இருக்கு மனசு?
ரொம்ப ரொம்ப இது ரொம்ப கவலை.
மாரியாத்தாவை பார்த்தீங்களா? எப்படி இருந்தாப்புல? மாரியாத்தா சூப்பராக இருந்தாப்புல. அந்த கடற்கரை மண்ணை நிறைத்த பாரி அப்படின்னா நம்மளுடைய வண்ணார்தெரு மாரியம்மன் கோயில் பாரி தான் அப்படின்னு. ஸோ பாரி வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு ரெண்டு அடிக்கு மேலே வளர்ந்துருச்சு. ஆனால் திருவிழா ஒரு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டோம். இந்த ஃபீல் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நச்சுன்னு இருக்குது.
போன வருஷம் இந்த வருஷம் நல்லா இருக்குது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து கீழக்கரை பெருமையாக வண்ணாதர் பெருமை பேர் வாங்குது, பேரும் புகழ் வெற்றியும் வாங்குது.
ஆ ஆ அண்ணா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரஜினிபுரம் படத்தில் வர்ற கோடை மாதிரியே இருக்காப்புல, நல்லா
அழகு அமைப்பு.
ஆ, மீசை மட்டும்தான் இல்லை.
பேசுனாப்புல. ஆ இருந்ததா கரெக்டாக இருந்திருக்கா.
ஆமாம், கோடாங்கி தான்.
அப்போ வந்துருச்சு. கரம் சூப்பராக ஆடி வந்துச்சு, அருமையாக இறக்கி வச்சாச்சு.
ஆ இந்த பாரியெல்லாம் பார்க்கும்போது அந்த Mariyamman எல்லா இடத்துலையுமே பார்க்குறோம். நம்ம ராமதாசன் சூப்பராக ஆடி வந்தாப்புல.
ஆ, இதெல்லாம் தெய்வத்தோட சக்தி, நம்ம கையில் எதுவும் கிடையாது.
இதெல்லாம் எப்படி? ஆஹா
அவரோட அருளை தான் தெய்வம் ஆடுது.
இல்லை, அவரோட மகிமை.
ஆஹா அவர் அருளால ஆடுது.
Karagam நின்று கரம் நின்று ஆடும்.
ஆ ஆமாம்மா, இந்த சுற்று வட்டாரத்துல நம்ம Karagam மாதிரி எதுவும் கிடையாது.
ஆமா, பாத்தீங்களா? நீ கரத்தை பார்த்துருப்பிய. சூப்பர் கரம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
பெரியார் முதலாளி அதேதான்.
லத்தமம்மா வாரி அந்த வையாபுரு தண்ணியில ஒரு அம்மா மாறி வளர்த்தமம்மா வாரி வளர்த்தமம்மா வாரி அந்த வையா தானாகண்ணை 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 தானாகண்ணை
இந்த பக்கத்துல வர முடியும்.
அப்படி தேவாதி தேவர் பாடு சிவனோடைய வாலா வள்ளி தெய்வானை இலோலா இங்க திருவடையும் காணுமையா திருச்செந்தூர் வேலா. எங்க கருகவாடு படிக்க கவிதை எழுதினானே.
எல்லாருமே கவர் பண்ண அம்மாட்ட இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கு.
அம்மா ஏலேலோ
அந்த மூமெண்ட் ஃபுல்லாக வர அளவுக்கு அப்படியே
ஏலேலோ.
மயில காணோம் சொல்றது ஒரு சின்ன பானை, அதுக்குள்ளதான் அந்த தண்ணீர் எல்லாமே ஊற்றி Karagam எல்லாம் ஃபில் பண்றது. பாரு அண்ணா வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? எம்டிஎஸ்ன்னு போட்டீங்களே, பாரி எப்படி இருக்கு?
ஆமாண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக வந்துருச்சு. இப்போ இங்கே கரைக்க புரிய பாரியை கரைச்சா என்ன நடக்கும்?
ஆமாம் ஆமாம், என்ன அப்படியே இது பண்ணிட்டு போவோம்.
கடலில் போய் கரைஞ்சிடும். நம்மளுக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும்?
நம்மளுக்கு கொஞ்சம் நல்லது கிடைக்கும். நம்ம
என்ன நல்லதுன்னா என்ன கிடைக்கும்?
எல்லாமே நல்லது தானே. நம்ம நீங்களே இப்போ வந்து பேசுறது நல்லது தானே எங்களுக்கு, அதே பெருமை தானே.
எல்லாமே நல்லதுதான். ஆ இப்போ வந்துண்ணே இது ஒரு சின்ன விதை, இந்த ஒரு வாரத்தில் சரசன்னு வளருது. அதுக்கு பின்னாடி உள்ள சயின்ஸு கடவுள் தான்.
அதுதான் ஒரு கடவுளுடைய இது. ஆமாம், எல்லாரும் கடவுள் தான் யாருக்கு.
கடவுளால் மட்டும் தான் நடத்த முடியும். சார் சார் அருமை.
ஆமாம், பழனி
உங்கள் பேர் என்ன? அண்ணன் பேர் பழனி. பழனி மலை முருகர் மாதிரியா இருக்காப்புல. வேலு இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். மக்களுக்கு நேரா அருளாசி கொடுத்துருக்கேன்.
அடுத்த வாட்டி வச்சுருவோம் வேடு. ஆமாம்.
அருமை அருமை. நான் மாரியாத்தாக்கு வேல் போட ரெடின்னு சொல்லிட்டாப்புல. அப்படியே
எல்லாரும் முளைப்பாரி கொட்டியாச்சு. அடுத்து கொழுக்கட்டை சாப்பிட்ற ஃபங்க்ஷன் தான் இருக்குது.
ஆ
கொழுக்கட்டை சாப்பிட்ற முடிச்சா அன்னதானம் போடுறாங்க.
ஆ
அன்னதானம் போடுறது வந்து அன்னதானம் சாப்பிட்ருங்க.
சரிதான்.
பேண்ட்டு நனைஞ்சிரும், பார்த்து ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வாங்க.
சார் நல்ல ஒரு வழிகாட்டுறாப்புல. பேண்ட் நினைச்சிட்டு பார்த்து இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆ ஆ அடித்தோம், கும்மிலாம் கொட்டினோம்.
தானெல்லாம் அடிச்சிரா? ஆ எந்த அளவுக்கு சந்தோஷமா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றியா?
நல்லா ரொம்ப ஆ ரொம்ப. நீங்கள் எடுத்தது போன வருஷம் வந்து இன்னும் பார்த்துட்ருக்கோம்.
சரிம்மா சரி. ஸோ போன வருஷம் தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கேன் இந்த வருஷம் வரைக்கும்.
வச்சுருக்கோம் வச்சுருக்கோம்.
அப்போ இந்த வருஷம் எடுத்தது அடுத்த வருஷம் வரைக்கும் பார்ப்பிய.
ஆ செல்லில் ஆ செல்லில் வச்சுருக்கோம்.
சரி சரி சரிம்மா. ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அமுதா கீழக்கரை.
கீழே தானா? சரி சரி. அக்கா வந்து பேர் சுமதி ராம்நாடு போஸ்டில் தான் இருந்தா அது அட்ரஸ் வரைக்கும் கரெக்டாக சொல்றாப்புல.
ஆமாம், இது சுமதி ராம்நாடு.
ரொம்ப நன்றிம்மா.
சுமித்ரா மதுரை.
இப்போ மதுரையில இருந்தா திருவிழா, மதுரையில இருந்து திருவிழா பார்க்க வந்துருக்கீங்களாக்கா?
தம்பி பொண்டாட்டி.
மதுரையில அப்படியாக்கா? உங்க தம்பியோட மனைவி.
ஆமாம்,
மதுரையில திருவிழாக்கள் இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குமாக்கா? இதோட நல்லா இருக்குமா?
இல்லை இது நல்லா.
ஆ, இதோட நல்லா தான் இருக்கும்.
சரி. அண்ணன் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தாப்புல, நேத்தம் பேட்டி கொடுத்தாப்புல. இப்போ நீச்சல் உடையில இருக்காப்புல. எப்படி நீச்சல் அடிச்சு ஸ்ரீலங்கா வரைக்கும் போயிருவீங்களா?
இது இது நம்ம கடல்.
ஆ
எவ்வளோ தூரம் போகலாம், தெரிஞ்ச அளவுக்கு போகலாம், திரும்பி வந்துட வேண்டியதான். குளிச்சுட்டு வாய்ப்பு இல்லை, நீச்சலாம் தெரியும் நமக்கு.
உள்ள மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி சரி. பாரியை கரைச்சி ஆடி வந்துட்டிய.
நாடி வந்தாச்சு, முடிச்சாச்சு, நல்லது.
சரி சரி சரி. அண்ணன் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காப்புல. இந்த திருவிழா அதிகமாக என்ஜாய் பண்ணது அண்ணன் மட்டும்தான்.
Karagam தூக்குறது எனக்கு
Karagam தூக்குறதா? நீங்க இப்போ முளைப்பாரி தூக்குறது பெஸ்ட் இல்லை, அவர் தான் பெஸ்ட்.
Karagam ஆடி வர எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு.
என்ன நடந்தாலும் மாரியாத்தா தாங்க. அதுக்கப்புறம் தாங்க யாரா இருந்தாலும் நாங்க தூக்குற மாதிரி யாராலும் தூக்கலாம். சரி, உங்க பேருமா?
நாகஜோதி, மதுரை.
நாகஜோதி. ரொம்ப இவங்களும் மதுரையில இருந்து வந்திருக்காங்க.
மதுரை
ஸோ நம்ம ஒன்னாவது மாரியாத்தா கோயிலுக்கு வெளிநாட்டுல இருந்தோம் மதுரையில இருந்து நிறைய மக்கள் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு Mariyamman சக்தி இருக்கு.
எனக்கு மாரியத்தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கடலாடி. ஓகே ஓகே. அங்கே கடல் ஆடிக்கிட்டே இருக்குமா?
ஆமாம், கடல் ஆடிக்கிட்டே இருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆ
கீழக்கரை
வண்ணார் தெருவு முளைக்கட்டு
ஆ ஆ பாசி பருப்பு நூறு, துவரம் பருப்பு நூறு.
திருவிழா நூறு நூறு பெஸ்ட்டு
ஆ
இதான் பெஸ்ட்டு.
கீழக்கரை.
மதுரை ராம்நாடு மாவட்டம்
ஆ
ஆ ஆ
கீழக்கரை வட்டம். இதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டு முத்துமாரியம்மன் கோயில் தான்.
முத்து மாரியம்மன் கோயில் தான்.
ஆமாம்,
இதான் இது முத்துமாரி.
அது என்ன சொல்றாப்புல, திருவிழா முடிச்சு மாரியாத்தா பாரியா கரைச்சிட்டு வீட்டுக்கு போனா ஒரு நல்ல செய்தி இருக்கு, அதான் மாரியாத்தோட வரல.
நல்ல செய்தி இருக்கணும், நல்லதே நடக்கும்.
அருமை அருமைண்ணா.
எப்பயுமே எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும்.
நல்லா இருக்கு,
அது மட்டும் இல்லை, எல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அண்ணன் என்ன சொல்றாப்புல, நான் மட்டும் இல்லை இந்த உலகமே நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் அருளாசி வழங்குற மாதிரி சொல்றாப்புல.
ஆ அந்த முத்துமாரியம்மே
இதுதான் சாமியார்கள்ட்ட போய் சேர்ற மாதிரி ஐடியா இருக்கா?
இருக்கட்டும்.
ஆ
ஆனால் கூட ஆனால் ஆகுவோம்.
அவங்க சாமியார் தான்.
நான் வந்து கடலாடியில இருந்து ஒரு டீமை பார்த்தோம். அக்கா நம்ம பேசுறத வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. நீங்க வீடியோலாம் போட்டாலும் போடுவீங்க, எதுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன், எடுத்து வச்சிட்டாப்புல. எந்த ஊருமா நம்மளுக்கு?
கடலாடி தான். சந்திரா ஓயாம சொல்லு உங்களை.
அப்படியே சந்திரா சித்தி. ஆ ரைட் ரைட் ரைட்.
ஆ ஆமா ஆமா, சந்திரா ஓயாம சொன்னேன், கௌதமிட்ட பேசு அப்படின்னு.
அண்ணன் வீட்டுக்காரர் வந்தாக்கா? சரி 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 சரி. ஆ பேர் வரைக்கும் கடலாடி வரைக்கும் போயிடுச்சு. இந்த மாரியாத்தா மையமா நம்ம பேர் கடலாடி வரைக்கும் போயிருக்கு. ரொம்ப நன்றிம்மா. வா முதலாளி, துண்டு போட்டு முத்து போட ரஜினி மாதிரியா இருக்கிறதா நம்மளுடைய முதலாளி. மீனா இங்கே இருக்காப்புல
மீனா வந்து இனிமேல் வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்கா. மீனா வர்றேன்னு சொல்றாப்புல. என்ன சொல்ல ஆசைப்படுறியா முதலாளியை பத்தி? இப்படி ஒரு பிள்ளை பத்ததுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறீங்க?
ரொம்ப சந்தோஷம்.
இவரை பத்தி சந்தோஷம் தான். இதெல்லாம் பேசுங்க. எப்படி எங்கேயும் கொடுத்துருவோமா வச்சுக்கிறோமா?
இப்படி பிள்ளை கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்ல வச்சுக்கிடுவோம் நம்மளே.
வச்சுக்கிறோம். வச்சு அடுத்து சோறு கீறு போடுவோம்.
போயிட்டு போயிட்டு வந்துருவாப்ல.
வாங்கவும் மாட்டாங்க முதலாளி, கொடுத்தா
கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க, திருப்பி கொடுத்துருவாங்க. எங்கம்மா கொலை கட்டலாங்கண்ணா?
அவிக்கல இந்த வருஷம் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு அம்மாவுக்கு உடம்பு.
ஏன் என்ன காரணம்? ஆஹா சரி சரி சரி. மாரியாத்தா அடுத்த வருஷம் நிறையா கொலக்கட்டை கொடுப்பாப்ல. இது என்ன கையில?
இது காப்பு இதை கட்டுறது பாரியில வச்சு கையில கட்டுவோம் பிள்ளைகளுக்கு.
இதை எடுத்து என்ன செய்வியா கொண்டு போய் கட்டினா ரொம்ப நல்லது.
கட்டினா நல்லது.
படிப்பு வரும், அறிவு வரும், நோய் நொடி வராது, அழகாயிருவாப்ல.
சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பிறந்துடும்.
பிறந்துருச்சு பொம்பளை பிள்ளை பிறந்தா அது ரொம்ப நாளாச்சு. கொலக்கட்டத்துக்கு வீசினாப்ல இந்த வருஷம் வீசல, கொலக்கட்டை அவியலன்னு சொல்றாப்ல, கரண்ட் வேகலை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயில் வந்து வச்சுக்கிறோம்.
நம்ம வந்து குழம்பு அவிக்கல பிரச்சனை இல்லை. நல்லபடியாக எனக்கு நல்லா நல்லபடியாக இந்த முளைக்கோட்டை சிறப்பாக நடந்துச்சு.
ஆ நீங்க சின்ன வயசுல ஓயில் போடு இல்லாம ஏன் ஓயில் போட மாட்டீங்க?
எல்லா மக்களும் நல்லா நன்றி. வயசாகி போச்சுல,
அப்படி ஒன்றும் தெரியலையா, பார்த்தா இருபத்தஞ்சு வயசு மாதிரி தான் இருக்காப்ல. முதலாளிக்கு டப்பு கொடுக்குறாப்ல. அடுத்த வருஷம் நீங்க ஓயில் போடணும்.
போடணும்.
இப்போ எதுவும் போடுவோமா?
ஓ வேணாம் தம்பி, நன்றி நன்றி நன்றி.
வேணாம், என்னை கையெடுத்து விட்டுருங்க, நான் போயிட்டு வரேன்.
கிழக்கிற இப்போ அன்பனில் இருக்கேன்.
சொந்த ஊர் கிழவர் எங்கே இருக்கீங்க? ஆ ஏன் அந்த ஊர்ல எல்லாம் அன்பா அன்பா இருப்பாங்களா?
எல்லாம் அன்பு தான்.
ஆ இந்த திருவிழாவுக்கு அதிகமானது நீங்கள் தான் சொல்கிறாப்லையா?
முத்துமாரி
அந்த ஆட்டம் எங்கேருந்து வந்துச்சு?
இன்னும் யாரோ பொருளை கிளப்பிட்டுருக்காங்க. நான் அப்படிலாம் ஆடலை.
ஆடுல உங்கள் பேர்?
என் பேர் முருகன்.
சார் அண்ணன் பேர் முருகர். ரொம்ப அழகா இருக்காப்ல. லட்சுமி கலாடி பள்ளி தெய்வானெல்லாம் காணோம் காணோம், எங்கே இங்கே இருக்காப்லையா?
வள்ளி பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க.
கூட்டிட்டு வந்துருக்கீங்களா?
உள்ள ஊரில் கூட்டு கோயிலில் இருக்காங்க.
சரி சரிண்ணே. பள்ளி தெய்வானை கூட்டு வந்தா பஞ்சாயத்து ஆயிரம்னு கோயிலே விட்டு வந்துட்டியா?
பிரச்சனை ஆயிரும், குடிக்க கஞ்சி கிடைக்காது.
ஐயோ ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பக்கத்தில் வைக்கக்கூடாது.
தனித்தனியாக இருக்கணும்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
காடு வேறு வீடு வேறு இருக்குது.
அதே கடை தான். இப்போ திருவிழா எல்லாம் போயிடுச்சேண்ணா?
ஆ போயிடுச்சு எல்லாம் அப்படியே போயிடுச்சு.
சரிண்ணே சரிண்ணே. நன்றி நன்றி அண்ணன். நல்லா வாங்கினே அண்ணன். ஊதா கலர் சட்டை போட்டு யாரையும் தேடிக்கிட்டு இருக்காப்புல, யாரையும் காணுமாண்ணே?
இல்லை இல்லை, யாரும் தேடலை.
ஆ அவ்வளோதான்.
வேலை முடிச்சு இன்னைக்கு கிளம்ப வேண்டியதானே.
அடுத்து நம்ம நேராக கோயிலுக்கு போகிறதா. நம்ம சொந்த ஊருங்க தானே?
ஆமாம். இல்லை, நான் என் சொந்த ஊர் புதுமடம்.
ஆ சரிண்ணே.
இங்கே கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
அது ஆமாம், ஆ போயிட்டுருக்கு.
அப்பாடி வந்து பார்த்துருக்கீங்க, திருவிழா நல்லா போயிட்டு இருக்கு. சரி சரி. இந்த மாரியாத்தாவை பார்த்துருப்பீங்க. மாரியாத்தாட்ட ஏதாவது அற்புதங்கள் அதிசயங்கள் எதுவும் பார்த்துருக்கீங்களா?
எல்லாமே அற்புதம் தான். அவங்கள்ட்ட நடக்கிறது எல்லாமே அற்புதம் தான்.
ஆ அவங்க நீங்கள் ஏதாவது கேட்க வேணுனது எதுவும் கிடச்சிருக்கா?
கண்டிப்பா.
கண்டிப்பாக அண்ணன் கிடச்சிட்டாப்புல.
கிடச்சிட்டாரு.
ஸோ அக்கா வந்து அந்த காலத்தில் அண்ணன் வேணும்னு மாரியாத்திரை வேண்டி கேட்டிருக்காப்புல, அண்ணன் கிடச்சிட்டாப்புல.
முளைக்கட்டை பார்க்கறதுக்காக வெளிநாட்டுலேருந்து வந்திருக்காரு.
ஓ, நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வந்துருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கா அதுக்கு?
கண்டிப்பாக இருக்கு,
ஆ, அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் இருக்கும். பாரிலாம் தூக்குனீங்களா? கும்மிலாம் கொட்டினீங்களா? சரிக்கா, மனசு நிறைஞ்சிருச்சா?
நிறைஞ்சிருச்சு.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
மண்டபத்தில் ஊர் ஊர் கோயிலில். ம்
என்ன திருவிழா பற்றி சொன்னால் என்னென்ன சொல்ல ஆசைப்படுவீங்க?
திருவிழா வந்து நான் ஒரு எட்டு வயசு பத்து வயசு இந்த இந்த திருவிழாவுக்கு வந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ என் பிள்ளையோடு வந்திருக்கேன்.
ஆ ஆ
இடையில ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நடக்கலை. போன வருஷம் வர முடியல, சொந்த திருவிழா அங்கே ஊரில் பார்த்துட்டோம்.
ஆஹா ஆ சரி சரி சரி.
இந்த வருஷம் வந்திருக்கேன், ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் எட்டு வயசில் பார்க்கும்போது இந்த திருவிழா எந்த அளவுக்கு இருந்துச்சு? எப்படி அவங்களோட Karagam நின்றது, அப்புறம் அந்த கா பாரி போட்டதெல்லாம்?
அது சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ ஆமாம், இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுல்ல.
விவரம் தெரியாத வயசில் வந்துட்டு போயிட்டோம். இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தைய பிறந்துருச்சு.
கணக்கு குழந்த வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த.
மஞ்சள் சேலை கட்டி மாரியாத்தாக்கு டூ போடுற மாதிரி இருக்கிறதா நம்மளுடைய அம்மா. மாரியாத்தாக்கு பதிலாக டூ போடலாம் அவங்கள. நல்லா இருக்கலாமா?
அது நல்லா இருக்குங்கண்ணே.
என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மக்களுக்கு அருளாசிகள் அள்ளி வழங்குங்க.
ஆ எங்கள் நல்லா எங்கள் பசங்க நல்லா ஒயில் போட்டாங்க.
ஆ ஆ
நல்லா பொம்பளை பிள்ளை பூரா நல்லா தானான கொட்டுச்சுங்க. சீரும் சிறப்புமாக நல்லபடியாக சிறப்பாக நடந்துச்சுங்க.
ஆ ஆ நிறைய இறக்கிட்டீங்களா ஃப்ளைட்டை பிடிச்சி?
வெளிநாட்டிலேருந்து ஆளுங்க பூரா வந்துருந்துச்சுங்க. உள்ளே இறங்கிட்டாங்க.
ஆ, ஒரே கொண்டாட்டம் தான்.
என்ஜாய் எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க நல்லா.
இப்போ பயப்படாதீங்க, மாமா தான். பேரு
பேசு.
சிவலக்ஷ்மி.
சிவலட்சுமி. இந்த திருவிழா எப்படி இருந்துச்சு?
ஏன் அர்ச்சனை குடியாங்க, அர்ச்சனை
நல்லா இருந்துச்சு.
மெட்ராஸில் வந்து இந்த மாதிரி திருவிழாலாம் பார்த்துருக்கீங்களா?
அதை கொடுத்து அவனை தூக்கிட்டு வாங்க அம்மா.
சில டைம் பார்த்துருக்கேன்.
யார் ஆடுவா அப்படி?
தெரியாதவங்களா இருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் தெரிஞ்ச பேர்லாம் இருப்பாங்க.
ஓ, அங்கே வரைக்கும் சொல்கிறேன்னு சொல்றீங்க. இந்த வாட்ச் பண்ணிட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நல்லா நல்லா இருந்துச்சு.
திருவிழாவில் ஜாலியாக இருந்துச்சு.
ஆ, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்க திருவிழாவில்.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போயிருவீங்களா?
இல்லை இல்லை ஒரு ஃப்ரெ ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சாங்க.
ஆ ஆ
அந்த ஃப்ரெண்ட்
திருவிழா முடிஞ்சிச்சுன்னு வருத்தமா இருக்கா? அடாடாடா, பாப்பா மூஞ்சே தொங்கிருச்சு. இப்படி திருவிழா சீக்கிரம் முடிஞ்சு இன்னொரு நாள் திருவிழா நடத்த சொல்லுவோமா?
ஆ ம்.
இன்னொன்று வீக் இங்கே இருப்போமா? ஸ்கூல் லீவ் போட்டுருவோமா? அதெல்லாம் முடியாது. ஜாலியாக வேணா இருப்பேன், ஆனால் ஸ்கூலுக்கு போயிடுவேன். ரொம்ப நன்றி. ஒரு பெரிய ஐஏஎஸ்ஸாக வாழ்த்துக்கள். ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க? ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா?
வந்து முளைக்கட்டு தான். என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளையாடும்.
திருவிழா வந்துச்சுன்னா ஃப்ரெண்டோட சேர்த்துட்டு அப்படியே அங்கிட்டு தானான அடிச்சா இங்கிட்டு நம்ம தனியாக தானான அடிச்சிடலாம்.
எங்கள் கோயில் மாதிரி முத்துமாரி கோயில் மாதிரி Karagam நின்று
எங்கள் முத்துமாரியம்மன் கோயில் மாதிரி வராது.
முத்துமாரி அம்மா டைப் ஒரு ஒரு ஆசையாக கேட்டிங்கன்னா என்ன கேட்பீங்க? என்ன வரம் கேட்பீங்க?
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
எல்லார் மக்களும் நல்லா இருக்கணும்.
சார் எனக்குன்னு எது வேணாம், எல்லாத்தையும் நல்லதாக வச்சுருன்னு சொல்றீங்க.
நல்லா
பேருமா?
ருக்ஷனா.
ருக்ஷனா.
ருக்ஸனா, நல்ல ஒரு பேர். நீங்கள் பொது நலமாக இருக்கீங்க.
ஆமாம், வாழ்த்து.
விரைவில் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆக வாழ்த்துக்கள். பாரியாத்த அருளாளாக சைரன் வச்சு நாங்கள் கலெக்டராக போகணும். Thank you.
Thanks.
இந்த தடவை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு போன தடவை விட காட்டிலும். என்ன அப்படின்னா துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரம் எடுத்து வந்து ஃபுல்லாக வந்து அருள் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட நின்றுக்கிட்டோம்.
ஆ ஆ
ஏன்னா வந்து சின்ன த சின்ன சின்ன தப்புகள் நடக்கிற இயற்கை.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ காலுக்குள்ளே போகாமல் கொள்ளாமல் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தது ஒரு பெரிய விஷயம் தான்.
ஆ, அதை வந்து கொண்டு வந்து சேர்த்தது பெரிய விஷயம்.
இந்த தடவை கொண்டு வந்து சேர்த்த பெரிய விஷயம் தான்.
அது நம்ம கீழக்கரையில் முதல் முதல் பாரி போட்டது.
முதல் முதல் நம்ம தான் பாரி போட்டிருக்கோம்.
இந்த இந்த கீழக்கரை சம அந்த ப பகுதியில் உள்ளது முதல்ல அந்த கீழக்கரை தான்.
ஆ ஆ
அந்த மாரியத்த கோயில் இங்கே தான், வடக்கு தெருவில் அமைந்துள்ள மாரியத்த கோயிலில் தான் இந்த மாதிரி பாரி போட்டது முத முதல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கடுத்து க ஒரு கிட்டத்தட்ட அதுவே கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ரெகுலராக ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
சரி சரி சரி.
கட்டடம் அந்த இதானால கட்டடம் இப்போ கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இது ரெண்டாவது வருஷம் மிக சிறப்பாக இருக்குது.
ஆ
ஃபஸ்ட்டு வருஷம் நல்லா அழகாக நல்லா சிறப்பாக நடந்துச்சு.
ஆ வீடியோவும் பண்ணியிருந்தோம்.
இதே நீங்கள் வந்து சிறப்பாக பேட்டி எடுத்து வீடியோ பண்ணியிருக்கீங்க, பேட்டி எடுத்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்
கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் தான் வந்து பண்ணீங்க, அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஆமாண்ணே ஆமாண்ணே கண்டிப்பாக மாரியாத்தாவோட அருள் அப்படியே போயிட்டு இருக்கு.
மாரியத்தோட ஆறில் வந்து இப்போ ரெண்டாவது வருஷம் பண்ண, ஃபஸ்ட் வருஷம் பண்ணி இப்போ ரெண்டாவது வருஷமும் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிண்ணே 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 சரிண்ணே.
உங்களுக்கும் சந்தோஷம், மீடியாவுக்கும் சந்தோஷம்.
வந்துக்கா அந்த பாரி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் பரப்பி ஒரு விதைகள் போடுறாங்க. என்னென்ன விதைகள் அதில் போடுவாங்க?
அதில் வந்து வந்து மொச்சப்பயிறு போடுவாங்க.
ஆ
அது வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து காப்பு கட்டுவாங்க.
ஆ ஆ
அன்னைக்கு நைட்டு காப்பு கட்டின பின்னாடி இந்த வந்து மொ மொச்சை விதையை வந்து போட்டு பரப்புவாங்க.
விதைய
அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே க அந்த பாரியில் வந்து கட்டி வச்சுருவாங்க.
அதை சுற்றி கம்பு போடுவாங்க.
ஆ ஓ
கம்பு, ஆட்டு ஆட்டாம்புழுக்க அந்த
நடுவில் வந்து அந்த பயிறு சுற்றி
ஆ
உரம்லாம் போடுவாங்க.
கம்பு.
ஆ ஆ ம்
போட்டு முடிச்சுட்டு காப்பு கட்டினவொடனே மக்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டு விதையை எடுத்து ஒவ்வொரு பாரியிலையும் வைப்பாங்க. அதுக்கப்புறம் எடுத்து சமமாக பரப்பி வைப்பாங்க.
சரி சரி சரி. ஆ ஆ
ஆனால் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து தண்ணீர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அம்மாவே கருதி, அதை அம்மாவாகவே கருதி ஒரு அது வந்து
ஓ, அதை ஒருத்தவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இல்லை,
ஒரு
ஆ
மார்னிங் வந்து
உயிராகவே கருதி
ஆ
காலையில் ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை,
குறிப்பிட்ட கால இடைவெளியில்
ஆ
இப்போ நாலு வளர
நாளாக வளர வளர வளர
ஆ
நாலு தடவை மூணு தடவை இந்த மாதிரி வரும்.
மூணு தடவை அந்த மாதிரி தண்ணியை குறைச்சிக்கிருவாங்க.
ஓ, ஒரு மனிதருக்கு கொடுக்குற மாதிரி தண்ணி
ஊற்றிட்டு ஆ
கொடுக்குற மாதிரி ஒரு
கொடுக்கணும்.
கொடுத்துட்டு அப்புறம் சாம்பிராணிலாம் காட்டுவாங்க.
உயிர் மாதிரி
ஆ
தெரிஞ்சு தான் நம்ம அதுக்கு மூணு நாள் வரையும் நல்லா தண்ணி கொடுப்போம்.
டக்கு டக்குன்னு வளரும், வளர்ச்சி வரும், நல்லா
மூணு
ஆ
வளரும்.
செம்பு ஊற்றுவோம், நல்லா தண்ணி வளரும்.
ஆ ஆ
நல்லா தண்ணி ஊற்ற ஊற்ற அது ஊறி இதாயிரும்.
ஆ
அஞ்சா நாள் அதுக்கு இலக்கு பார்த்து கட்டுவோம்.
ஆ ஆ
அதாவது அதுக்கு பேர் ஈரி பே
கட்டி அதெல்லாம் அது
பே ஈரி பேன் பார்க்குறது
ஈரி பேனுன்னு சொல்லுவாங்க.
ஈரும் பேணுன்னு சொல்லுவாங்க.
அதுவும்
அதுக்கு
வெள்ளிக்கிழமை
பார்ப்பீங்களா?
ஆமாம், அது பார்ப்போம்.
ஈரி பேனுன்னா அந்த ஒவ்வொரு வே
ஈரி பேன் பார்க்குறது
தொளி
வேறு வந்து அப்படி சாஞ்சி
ஆமாம்.
அதை எடுத்து சாஞ்சிருக்கிறத நாங்கள் எடுத்து எடுத்து ஊண்டுவோம்.
இருக்கிறது, ஸ்ட்ரைட் பண்ணி
அது நீங்களே
ஊண்டி வைக்கணும்.
அதாவது வேண்டாத
பண்ணுவீங்களா?
ஆமாம்,
ஆக அதுக்குன்னு
செடிகளை
ஆ
பெரியவங்க வரும் அஞ்சு பேர் இருப்பாங்க அந்த மெயின்டைன் பண்ண.
ஆ ரைட் ரைட் ரைட். அவங்களாம் இப்போ இருக்காங்களா?
அவங்க அவங்க இல்லை, எங்கள் மம்மி இருக்காங்க,
ஆ
நாங்களாம் நான்லாம் வளர்த்துருக்கேன்.
எங்கள் அம்மா இருக்காங்க,
நீங்களாம் வளர்த்துருக்கீங்க
நான்லாம் வளர்த்துருக்கேன்.
இவங்க
சார்?
நான் நாலு அஞ்சு
வளர்த்துருக்காங்க.
அதை ஈரி பேன் பார்க்குறது
வருஷம் வளர்த்துருக்கேன். நான்
எங்கள் அம்மா இருக்காங்க இருந்தாங்க, எங்கள் பெரியம்மா
நாங்களும் போயிருக்கோம். மக்களையும்
ஆ நீங்களே போய் பார்த்துருக்கீங்க.
பார்த்தாங்க,
கூப்பிடுவாங்க, நாங்களும் பார்த்துருக்கோம்.
ஆ
நாங்கள்
கவுந்து கிடக்கிறதெல்லாம் நேராக
அது எவ்வளோ
பார்த்துருக்கோம் மேடம்.
நிறுத்தி எடுத்து ஊண்டி வைப்பாங்க.
பக்தியாக இருந்து வளர்றோம்
அம்மா இருக்கிறோமா
ஆஹா
வளர்க்குறோமோ அவ்வளோ வரைக்கும் நல்லா வளருவாப்புல.
அந்த அளவுக்கு வளரும்.
சரிம்மா சரிம்மா.
ரெண்டாவது வந்து வீட்டில் ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா
ஆ ஆ
அது ஒரு ஒரு மாதிரி அழுகுன மாதிரி
அதை காட்டி அழுகிரும்,
ஐயோ, அந்த மாதிரி ஆயிரும்.
இருக்குங்க.
அந்த மாதிரி ஆயிரும்.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கா?
அதெல்லாம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு,
ஆனால் இது என்னமோ இந்த ரெண்டு வருஷமா
தெய்வ குத்தம் ஆயிடுச்சு. ஆ
சும்மா நல்லா வளர்ந்துச்சு.
எங்கள் இடத்துல வச்சு வளர்த்ததுனால யாருக்கும் எந்த மக்களுக்கும் எந்த சேதமும் இல்லாமல் நல்லபடியாக இருக்குது.
ஆ எல்லாரும் மனநிறைவோட போயிருக்காப்ல.
எல்லா எல் திருப்தி, ரொம்ப திருப்தி எங்களுக்கு. எனக்கு சாமி வந்துரு.
ஆஹா, அக்காவுக்கு சாமி வந்துருச்சு. ஆ
நாங்க எங்கள் ஊரில் சாமிக்கு இது சாரி ஆட்டோ வரும், ஆனால் பூசாரி திருநூறை போட்டு அடைக்கிறவாங்கன்னு ஒரு லேடி சொன்னாங்க.
ஆமாம்மா, நிறைய பேர் சொன்னாங்கல்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் சாமி வரணும்.
நீங்கள் தான் எடுத்தீங்க பேட்டி, அதனால எங்கள் அண்ணியா அடை.
ஆமாம் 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 ஆமாம். சாமி வந்துருச்சு. அம்மாட்ட பேசிட்டு இருக்கும்போதே மாரியாத்தா வந்து இறங்கிட்டாப்ல. ரொம்ப நன்றிம்மா, நிறைய தகவல் சொன்னீங்க. ரொம்ப
என்ன உன் பேர் என்ன?
என் பேர் அசன்.
ஆ இந்தா மாமா.
ஆ
ஆ
D my name is Hasan.
என்ன சொல்ல போறீங்க?
தீக்குற அலமுலட்டன் ஆவிய பவன் மூட்டை உலகு கலக்க கசத கலப்பவை கட்டப்பின் இருக்க அடுக்கு தர குனி நின்று ராணி நின்று
ஆ ம் ம் ம்
ஏ
அம்பலா
ம்
தள்ளி நில்லு.
மக்கள் மலேசூர் கேரள. Thank you.
ah எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணு ஸ்டாண்டர்ட் எல்கேஜி.
தம்பி இப்போதான் எல்கேஜி படிக்கிறாப்புல. அது சொன்னார் தெரு முத்துமாரியம்மன் கோயிலில் நேற்று பூங்கரம் எடுத்ததுலேருந்து இன்றைக்கி முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்து கடற்கரையில் வச்சு கரைச்சது வரைக்குமே அந்த காணொலியில் பண்ணியிருந்தோம். ஸோ சாமியோட அருளே அதை பற்றின நிறைய பேர் வந்திருந்தாங்க, வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்கிற நண்பன் முயிர் அவர்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.
என்ன மாப்பிள்ள சொல்ல?